நெடுநாள் காத்திருப்புக்கு பிறகு மலேசியாவின் கோலாலம்பூர்-ஜோகூர் பாரு விரைவு ரயில் சேவை நாளை வெள்ளிக்கிழமை முதல் பொதுமக்களுக்கு அதிகாரப்பூர்வமாக தொடங்கும். ஊடகங்களுக்கான சிறப்பு ரயில் பயணம் ஒன்று இன்று வியாழக்கிழமை காலை நடந்தேறியது. சேவையின் தொடக்கத்தை முன்னிட்டு செய்யப்பட்ட முன்பதிவில் முதல் 5000 பயணிகளுக்கு 30 விழுக்காடு சிறப்பு கட்டணக் கழிவு வழங்கப்பட்டது. மலேசிய தேசிய ரயில் போக்குவரத்து கழகம் இந்த சேவைக்கு நல்ல வரவேற்பை எதிர்பார்க்கிறது. குறிப்பாக பள்ளி விடுமுறை காலத்தை முன்னிட்டு உள்நாட்டு மக்களையும் சிங்கப்பூரிலிருந்து வரக்கூடிய பயணிகளையும் இந்த சேவை அதிகம் ஈர்க்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கோலாலம்பூரிலிருந்து ஜொகூர் வரையிலான மின் ரயில் பயணத்தின் தூரம் 192 கிலோமீட்டர். ரயில் பாதையில் மின்சாரத்தில் இயங்கும் 2 தண்டவாளங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. புதிய ரயில் வண்டியின் 6 பெட்டிகளில் மொத்தம் 312 பயணிகள் அமரலாம். 5 வழக்கமான பெட்டிகளுடன் வர்த்தக பிரிவு ஒன்றும் இதில் இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு இருக்கையிலும் மின்னூட்ட வசதி இருக்கும். இது போன்ற மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasuடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். Tamil Murasuக்காக யோகிதா அன்புச்செழியன்.